சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்பன் பக்தர்களுக்கும் எனது அழகான வணக்கங்கள். ஐயப்பனுக்கு மாலை அணிந்துவிட்டு இந்த சிறு தவறுகளை மட்டும் ஒரு பொழுதும் செய்யாதீர்கள். இத்துடன் ஐயப்பன் மாலை அணிந்து எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என்ற சிறு விளக்கமும் இந்த காணொளியில். முதலாவது கோபம். யாரிடமும் கோபம் கொள்ளாதீர்கள், அன்பாக பேசுங்கள். அப்படி கோபம் வரும்பொழுதெல்லாம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கூறுங்கள். இரண்டாவது சண்டை. தேவையற்ற சண்டைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். யார் மனதையும் புண்படுத்தாதீர்கள். மூன்றாவது, அதிகாலை நான்கு முதல் ஐந்து மணிக்குள் பூஜை செய்ய பழகிக்கொள்ளுங்கள் மற்றும் இரவு ஒன்பது மணிக்குள் உறங்கச் சென்று விடுங்கள். நான்காவது, விரதத்தை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது ஒரு ஆன்மீக பயணம். மற்றவர் பார்ப்பார்கள் என்பதற்காக விரதம் அல்ல. இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினையுங்கள். இறைவனுக்கு மட்டுமே பயந்து நீங்கள் உங்கள் விரத முறைகளை கடைபிடியுங்கள். ஐந்தாவது, மாலை தெரியாத வண்ணம் உடை அணியாதீர்கள். அலங்கார நகைகளையும் உடன் அணியாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஆறாவது, மாமிசம் மற்றும் மதுபானம். மாமிசம் மற்றும் மதுபானம், சிகரெட் போன்ற பழக்கங்களை முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏழாவது, சினிமா பாடல்கள் போன்றவற்றை கேட்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஐயப்பன் சரணங்கள், பாடல்கள் போன்றவற்றை கேட்டு மகிழுங்கள். எட்டாவது, பொய் அவதூறு பேசவே கூடாது. விரதத்தில் ஒரு வார்த்தை கூட பொய்யாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் பற்றி குறையும் கூறாதீர்கள். ஒன்பதாவது, பார்ட்டி, விசேஷங்கள் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். அங்கு சென்று நடனமாடுவது போன்றவற்றையும் அறவே தவிர்ப்பது மிகவும் நன்மை. பத்தாவது, பக்தர்களுடன் பகிர்ந்து உண்ணுங்கள். அன்னதானம் போன்ற நல்ல காரியங்களை செய்யுங்கள். இவ்வாறெல்லாம் செய்வதன் மூலம் இறைவனின் முழு ஆசையும் அருளும் நம்மை என்றுமே சூழ்ந்திருக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா.